ராஜாட்ட போய் என்னடா கத்துன்னு வந்துன்னு கேட்டா இதை சொல்லிட போறானே. கெடுத்து ஒழிந்தனை என்னையும் உன்னையும் கெடுவான் கெடுவாய் படுத்து ஒழிந்தனை பாவி. கெடுத்து ஒழிந்தனை. ஏண்டா பிரகலாதா இப்படி பண்ற? இந்த மாதிரி நீ போய் உங்க அப்பாவினிடத்துல போய் சொல்லிட்டா அவ என்னையும் கொன்னுடுவான் உன்னையும் கொன்னுடுவானேண்டா. என்னையும் உன்னையும் கெடுவாய் படுத்து ஒழிந்தனை பாவி. அப்படி பண்ணிடுவானே, இனிமே இங்க சொல்றதோட வச்சுக்கோ, எங்க அங்க உங்க அப்பன் இடத்துலலாம் அதை சொல்லாத, அந்த அந்த நாமாவை சொல்லாத அப்படின்னு கண்டிக்கிறானோ. உடனே குழந்தை பேச ஆரம்பிக்கிறான். கம்பன் பாசுரம், என்னை உய்வித்தேன் எந்தையை உய்வித்தேன். எதுக்கு தெரியுமா சொன்னேன்? முதல்ல நான் வந்து இந்த உலகத்திலேருந்து நான் தப்பிக்கணும், சம்சாரத்திலேருந்து. உய்வதுன்னு ஒண்ணு உண்டு. உய்வது தான் சம்ஸ்கிருதத்துல உஜ்ஜீவிப்பதுன்னு சொல்றது. ஜீவனம்னு ஒண்ணு, உஜ்ஜீவனம்னு ஒண்ணு. ஜீவனம்னா சரீர போஷணம். இப்ப எனக்கு பசிக்கிறது அப்படின்னு ஒருத்தனுக்கு உயிர் போக போறதுன்னா அவனுக்கு தீர்த்தம் கொடுத்தா ஜீவிக்க ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு ஏதோ ஒரு லகு ஆகாரம் கொடுத்தா கொஞ்சம் ஜீவிக்க ஆரம்பிச்சிருவான். அப்புறம் மெதுவா எழுந்து அவன் அவன் எங்க போகணுமோ அங்க போயிடுவான். இது சரீர போஷணம். உஜ்ஜீவனம்னா ஆத்ம போஷணம். இந்த குழந்தை சொல்றது, என்னை உய்வித்தேன் எந்தையை உய்வித்தேன். நான் தப்பிக்கணும் உய உயருங்கிறதுக்காக வேண்டி இந்த நாமாவை சொன்னேன்ப்பா. எந்தையை உய்வித்தேன். எங்க அப்பா தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க நாராயண நாமாவே சொல்லாதேங்கிறாரே, அவர் படுகொலியில விழப்போறாரே, அவரை காப்பாத்தணுமேங்கிறதுக்காக இந்த நாமாவை சொன்னேன். எந்தையை உய்வித்தேன் இனிய இணைய உன்னை உய்வித்து. வாத்தியாரை பார்த்து சொல்றதா பிரகலாதன், உன்னையும் உங்களெல்லாம் உய்விக்கிறதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா இது தப்போ ரைட்டோன்னு தெரியாம அவர் கொடுக்குற சம்பளத்தினால நீங்க வேற ஏதோ பாடமெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேளே, நீங்கள்லாம் நல்ல கதி அடையணுமே, அதுக்காக உங்களுக்கும் சேர்த்து தான் அந்த நாமாவை சொல்றேங்கிறது தான் குழந்தை. அதனால இணைய உன்னை உய்வித்து, அது மட்டும் இல்ல, இவ்வுலகையும் உய்விப்பான் ஒருவன். இந்த உலகத்தையே உய்விக்கக்கூடிய ஒரு பரம்பொருள் இருக்கானே, அந்த பரம்பொருள் இருக்கானே, அந்த பரம்பொருளை நான் வந்து அந்த பரம்பொருள் வேதத்துல இருக்கான். முன்னை மூலம் மொழிவது மொழிந்தேன். மூலம்னா வேதம். வேதத்துல சொன்னதான பிரதிபாத்தியமான தேவதை அஷ்டாட்சர சொரூபத்துல இருக்கு. ஆழ்வார் பெரியாழ்வார் அனுபவிக்கிறார், நாலிரு மூர்த்தி தன்னை நால்வேத கடலமுதைங்கிறார். நாலிரண்டு எட்டு இல்லையா?
எட்டுன்னா அஷ்டாட்சரம், திருவெட்டெழுத்து. அந்த திருவெட்டெழுத்து சொரூபமா பெருமாள் இருக்கானோ. நாலிரு மூர்த்தி தன்னை நால்வேத கடலமுதை. ரிக்வேதம் என்ன, யஜுர்வேதம் என்ன, சாமவேதம் என்ன, அதர்வண வேதம் என்ன, அந்த நான்கு வேதத்தை கடைஞ்சி எடுத்ததான எசன்ஸ் அமுது யாருன்னா பெருமாள். நால் வேத கடலமுதை மேலிரும் கற்பகத்தை. கற்பகம்னு ஒரு மரம் இருக்கு, கற்பக விருட்சம்னு. அந்த விருட்சத்துக்கு அடியில உட்காந்துட்டோம்னா எது எது நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும், கொடுத்துடும். ஆனா மோட்சத்தை கொடுக்குமான்னா கொடுக்காது. அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கற்பகம் இருக்கு எங்கன்னா ஸ்ரீரங்கத்துல. கல்பக விருட்ச வாகனத்துக்கு கீழே கல்பக விருட்சத்துக்கு அடியில சேவை கொடுக்கிறாரே அந்த ரங்கநாதர், அவர் நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், மோட்சத்தையே கொடுக்கக்கூடிய பரம்பொருள், மோட்சம் மோட்ச அதிகாரி அவன் தான், மோட்ச பலப்பிரதன், அப்பேற்பட்டவன். அதனால அங்க இந்த பாசுரம் திருமாலிருஞ்சோலை அழகர் இடத்துல பாடுறார் பெரியாழ்வார். அதனால வேதாந்த விடு பொருளின், வேதத்தெல்லாம் கடைஞ்சா எந்த ஒரு பொருள் ஒண்ணு உண்டோ அந்த பொருள் மேலிருந்த விளக்கை, அது விளக்கு சுரூபமா இருக்கான், தேஜோமயமா இருக்கான். அது கேட்கக்கூடிய காதுக்கு கேட்கக்கூடிய ஒரு சொரமா இருந்ததுன்னா வேதமா இருக்கான். கண்ணால பார்க்கக்கூடியதா இருந்தா ஜோதியா இருக்கான். அந்த நாடிரு மூர்த்தி தன்னை நால்வேத கடலமுதை மேலிருங் கற்பகத்தை வேதாந்த விடுபொருளின் விட்டு சித்தன் விரித்தனவே அப்படின்னார் பெரியாழ்வார். அதனால அப்படிப்பட்டதான அந்த வேதத்துல எது சொல்லியிருக்கோ அதை நான் சொல்றேன். முன்னை மூலம் மொழிவது மொழிந்தேன் என்னை குற்றம் யான் இயற்றியது இயம்புதி என்றான். நான் என்ன குற்றம் பண்ண, என்னை எதுக்கு தண்டிக்கிறேன் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கறதா பிரகலாத ஆழ்வான் கேட்கிறானா. அவ்வளவு அந்த குழந்தை, சின்ன குழந்தை. உடனே கொஞ்ச நாள் ஆயிடுத்தே அப்படின்னு ஹிரண்யகசிபு என்ன பண்றான், பிரகலாதனை அழைச்சிட்டு வர சொல்லுங்கோ, அவன் என்ன கத்துட்டு இருக்கான்னு பார்க்கணும். குழந்தைய அமுச்சுட்டு என்ன கத்துட்டு இருக்கா, என்ன பாடம் படிக்காம என்ன படிக்கிறா என்னன்னு தெரியாம மார்க் ஷீட்டு வந்த உடனே ஏ இப்ப எப்படி மார்க்குடா குறைஞ்சதுன்னு என்ன பண்ணின ஊர் சுத்தினு அப்ப கேட்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே படிக்கும் பொழுதே கூடையே இருந்து கேட்கணுமா. அதனால அவன் ஹிரண்யகசிபு ஒரு ஆணை பிறப்பிக்கிறான், நம்முடைய குழந்தையை அழைச்சின்னு வாங்க பாடசாலையிலேருந்து, அவன் என்ன படிக்கிறான்னு தெரிஞ்சிருக்கோ என்ன தெரிஞ்சுட்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு. உடனே சண்டாமர்க்கர்கள் கூட்டுட்டு வரா. அங்க போயாவது எதுவும் சொல்லாதடா, அப்பாக்கு நேரம் இந்த நாமாவை சொல்லாதன்னு பயப்படுறான், அவன் உயிர் போயிடுமேன்னு. பிரகலாதனை பார்த்த உடனே ஹிரண்யகசிபு, குழந்தாய், பொன்னே மணியே முத்தே மரகதமே மாணிக்கமே குழந்தை பிரகலாதா வாடா அப்படின்னு அவனை கட்டி அணைக்கிறான், உச்சி முகந்து பார்க்கிறான், மடியில அமர்த்திக்கிறான். குழந்தை, நீ குருகுலத்துக்கு போய் இவ்வளவு நாள் ஆச்சு, நீ கத்துண்டதுல சாரமான விஷயத்தை சொல்லு.
அப்படின்னு உடனே குழந்தை யோஜனை பண்ணித்தான், அப்பா சாரமான விஷயத்தை கேட்கிறாளே, சாரமா நம்ம கத்துண்ட விஷயத்தை அதோடைய எசன்ஸை மட்டும் நாம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தை சொல்ல ஆரம்பிச்சுதான் பாகவத ஸ்லோகம். தத் சாது மன்யே அசுரவரிய தேகினாம் சொல்றது பத்தேளா, குழந்தை அசுரவரியான்னு கூப்பிடுறது. அசுரவரியா நீர் கேட்கிறீரே, அந்த சாரத்தை சொல்றேன். தத் சாது மன்யே அசுரவரிய தேகினாம் சதா சமுத்விக்ன தியாம் அசக் அசத்கிருகாதி ஹித்வாத்மபாதம் கிருகமந்தகூபம் வனங்கதோ யத் ஹரிம்.